அன்புள்ள சொகரி மாம் இப்னு தைமியார் அஹிமஹுல்லா சொல்கிறார்கள் மண் அஹப்ப யகூன அக்குவன் நாஸ் பலிய தவக்கல் ஆளல்லா இந்த உலகத்திலே பலமான மனிதராக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் இது ரெண்டாவது அம்சம் பலமான மனிதராக வாழ வேண்டும் என்றால் அவர் அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டட்டும் அவர் அல்லாஹுவின் மீது தன் பொறுப்புகளை அனைத்தையும் எடுத்து வைக்கட்டும் பெரியதோ சிறியதோ அத்தனை யார்ட்ட எடுத்து வைக்கணும் அல்லாட்டை எடுத்து வைக்கட்டும் அவர் மிகவும் பலசாலியாக இருப்பார் ஏனென்றால் இந்த உலகத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமின் காரணிகளை படைத்திருக்கிறான் காரணிகள் இறைவனது காரணிகள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதையும் இறைவன் அதாவது நடத்துவதில்லை விதிவிலக்காகவே தவிர என்பது இறைவனது தான் இது இப்படி தான் இது எனவே காரணங்களை நம்ம கடைபிடிக்கணும் அவைகளை செய்ய வேண்டும் அதுக்காக உழைக்கணும் ஆனால் தேடுவதில் அழகாக இருக்க வேண்டும் அதில் ஒரு பதட்டமோ அதில் ஒரு போராட்டமோ அதுல ஒரு என நிம்மதியற்ற நிலைமையோ இருக்கக்கூடாது இந்த மாதிரியான ஒரு நிலையில நம்ம புரிந்து இந்த உலகத்தில் காரணிகளை இறைவன் படைத்திருப்பது அதை அடைவதற்கு தான் சந்தேகமில்லை இல்லை ஆனா காரணிகளால மட்டும்தான் தவக்குள் நினைச்சிடக்கூடாது அதுக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க அந்த ஒட்டகத்தை கட்டி விடுங்கள் பின்னர் நீங்கள் தவக்குள் வையுங்கள் இப்போ இந்த ஹதீத சொன்னதுல ஒட்டகத்தை கட்டுங்க அதுக்குப்புறம் போற தவக்குள் வைங்க இப்போ எல்லாருக்கும் வேலை கயிறு தேடுறதுதான் ஏன் கயிறு இல்லாம தவக்குள் இல்லை ஏன்னா தானே தவக்குள் வைக்கணும் அப்போ கயிறு இருந்தால் மட்டும்தான் தவக்குள் கயிறு இல்லையா தவக்குள் இல்லை இந்த செய்தி மிக பலகீனமானது முதல் விஷயம் இரண்டாவது கயிறு இருந்தா தான் தவக்குள்ன்றதில்லை கயிறு உள்ளவன் கயிறு என்ன செய்யணும் கட்டிட்டு வை காரணிகளை எடுக்காமல் நீ இருப்பது பிழை உன்ட்ட கயிறு இருக்குது ஒட்டகத்தை கட்டு அதுக்கு புற தவக்கொள்வை உன்ட்ட வை தவக்கொள்வை உணரத்தில் இல்லையா தவக்குள் இருந்தால் அதை கொண்டு தவக்குள் அதை செஞ்சுட்டு தவக்குல் வைக்கணும் செய்யாமல் தவக்குள் வைப்பது பிழை உன்னிடத்தில் இல்லையா அப்பொழுதும் தவக்குள் தான் ஆனா இதை சொன்னதுனால கயிறு தேர்ற உழைப்புல நம்ம காலம் என்ன செஞ்சிருது போயிருது இருக்கிறவே அதை கொண்டு அதை செய்துவிட்டு விட்டு தவக்குள் வைக்க வேண்டும் இல்லாதவர்களுக்கும் அல்லாஹு தால அதே தான் வழிமுறை பதில் யுத்தமும் அதுதான் உஹதி யுத்தமும் அதுதான் ஹந்தக் யுத்தமும் அதுதான் ஹுனேன் யுத்தமும் அதுதான் நீங்க எல்லா இடத்துலயும் தேடி பாத்தீங்கன்னா பதில் யுத்தத்துல ரசூல் சல்லா உலக செல்லும் அவர்களுக்கு உலக ரீதியான அந்த பொருட்களெல்லாம் குறைவு ஆனால் தவக்களோடு அதுக்கு என்ன செஞ்சாங்க போனாங்க வெற்றி கிடைச்சது குனைன் யுத்தத்தில் உலக ரீதியான பொருட்களெல்லாம் அதிகம் பலம் அதிகம் ஆரம்பத்தில் தோல்வி வந்தது இஸ் அஜபத்துக்கும் கசரத்துக்கும் ஃபலம் தூகுனி அங்கும் ஷை உங்களது க்ரௌடு உங்களது எண்ணிக்கை உங்களை வந்து அதாவது கவர்ச்சி ஆகிட்டு நம்ம இவ்வளோ பேர் இருக்கிறோம் நம்ம தோக்க மாட்டோம் உடனே அல்லாஹால ஒரு சோதனை என்ன செய்யறான் கொடுக்குறான் உதவி என்னிடம் இருந்து வர வேண்டும் என்ற ஒரு சோதனையை கொடுக்குறான் எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம் என்னென்னா காரணிகள் என்பது இந்த உலகத்தில் நம்ம செய்வதற்குரியது தான் காரணிகளோடு தான் நம்ம செய்யணும் ஆனால் இல்லாதவர்கள் அதை செய்வதற்கு வழி இல்லையா அப்போ தவக்குள் வைக்கணும் தவக்குள் எப்பொழுதும் அதை செய்தவனும் தவக்குல் வைக்கணும் அதை செய்யாதவனும் என்ன செய்ய வேண்டும் தவக்குள் வைக்க வேண்டும் காரணிகள் மீது இறைவனை போல நம்பினாலும் அதுவும் என்ன செய்யும் குஃபுர்லையும் சிறுக்கிலையும் போய் முடியும் காரணிகள் தேவையில்லை என்று புறக்கணித்தால் அது தவறான அக்கைதால போய் என்ன செய்யும் முடியும் உனக்கு முயற்சி எடு முயற்சி எடுத்தது நீ எவ்வளவு அடைந்திருக்கிறாயோ அதை எடுத்துக்கொண்டு தவக்குள்ள அதே நேரம் கிடைக்கவில்லையா அப்பொழுதும் உன்னை காப்பாற்ற வேண்டிய அல்லாதான் உனக்கு தான் காரணிகள் தேவை தவிர அல்லாவுக்கு என்ன காரணிகள் தேவையில்லை என்கின்ற அந்த மைண்ட் செட் அந்த விளக்கம் அந்த புரிதல் நமக்கு என்ன செய்ய வர வேண்டும் அதனால தான் அஹமதுல்லா அவர்கள் இந்த உலகத்துல ஒருத்தன் காரணிகளோடு மட்டும் பலசாலியாக இருப்பான் இந்த உலகவாதி காரணிகள் இல்லாமலும் பலசாலியாக இருப்பான் யாரு ஒரு முஸ்லீம் தவக்குள் வைக்க கூடியவன் அல்லாஹு தனது அடியானுக்கு அல்லாஹ் மட்டும் அல்லாஹ் தனது அடியானுக்கு அல்லாஹ் மட்டும் போதுமானவனாக இல்லையான்னு கேட்கிறான் உங்களுக்கு வேறு என்ன தேவைன்னு கேட்கிறான் அலை சாஹுனா தன் அடியானுக்கு அல்லாஹ் மட்டும் போதுமானவன் வேற எதுவுமே தேவையில்லை எவர் அல்லாஹ் போதுமென்று வாழ்கிறானோ அல்லாஹ் பொறுப்பு என்று வாழ்கிறானோ அவன் அவனுக்கு போதுமானவன் எதுவும் என்ன அல்லாஹ் போதுமானவன் வேற எதுவும் தேவையில்லை காரணிகளை எடுக்கிறவனும் இதை சொல்லணும் காரணிகள் இல்லாதவனும் இதை சொல்ல வேண்டும் ஹஸ்பி அல்லாஹ் அல்லாஹ் அமல் வக்கீல் நான் பொறுப்பு கொடுப்பதிலேயே எனது பொறுப்பை சாட்டுவதிலேயே மிகவும் தகுதியானவன் பொருத்தமானவன் யார் அல்லாஹூ ரபுல்லின் ஒருவன் தான் காரணிகள் இல்லாமலும் தவக்குள் உண்டு என்பதை புரிஞ்சு கொள்றதுக்கு எங்களுக்கு மிகச்சிறந்த வழிமுறை யார் நபிமார்களுடைய வழிமுறை உண்மையிலேயே நம்ம மூசா அது சம்பவத்தை பலமுறை படித்திருப்போம் ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பினை என்னென்னா எமது மாறுகால் மாறுகை எடுத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அதாவது பிறவுனுக்கு முன்னால் திடமாக நின்றவர்கள் நீ வந்து என்ன தீர்ப்ப சொல்றி அதை சொல்லிக்க என்று சொல்லி நீ இந்த உலகத்தில் தான் தீர்ப்பு சொல்லுவாய் என்று சொன்னவர்கள் எது மாறுகால் மாறுகால் எடுத்தாலும் சரி எங்களை வந்து நீ சிலுவையில் அரைஞ்சாலும் சரி என்று உறுதியாக நின்றவர்கள் நம்மட பிரச்சனை என்ன தெரியுமா அதாவது எதுவுமே இல்லாமல் இருப்போம் அல்லாவில் தவக்குள் வச்சிருப்போம் எல்லாம் வந்து சேர்ந்து அதில் தவக்குல் வச்சிருவோம் எதுவுமே இல்லாமல் இருப்போம் அல்லா உள்ள வச்சு அல்லாஹ் எல்லாத்தையும் தந்திருப்பான் எல்லாம் வந்த பிறகு எல்லா தவக்குலும் அந்த பொருளுக்கு போயிடுவோம் இது இல்லாட்டி நம்ம எப்படி வாழ்றது எந்த இடத்துக்கு போயிடும் லஸ்ட் ஆகினா எப்படி இருக்கு இந்த தொழில் போனா எப்படி இருக்கு நம்பிக்கை வந்து எதுவும் இல்லாம எல்லாம் கிடைச்சிருக்கும் ஆனா அதுக்கு பின்னால் அதுக்கு போயிருவோம் இதே மாதிரி மூசால இஸ்லாத்துடைய சமுதாயம் எப்படி தீர்ப்பு சொன்னவர்கள் இப்படி உறுதியாக நின்றவர்கள் கடலுக்கு முன்னால வந்தோடனே என்ன சொன்னாங்க தெரியுமா கால் அஸ்ஹாபு மூசா இன்னால முதரகும் அகப்பட்டு கொண்டோம் என்று மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள் கடலுக்கு முன்னா அதுக்கு முன்னால் அவ்வளவு உறுதியாக இருந்தவங்க பிறவுனுக்கு முன்னால் உறுதியாக இருந்தவங்க ரப்பு மட்டுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய கடலுக்கு முன்னால நாங்க அகப்பட்டு கொண்டோம் இங்க பிறவுன் அவனுடைய அந்த அதிகாரத்தை செலுத்த போறான் அந்த இடத்துல நீ வேண்டிய தீர்ப்பு சொல்லென்று உறுதியாக நின்றவர்கள் கடலுக்கு முன்னால முழுமையான அதிகாரத்தை செலுத்தக்கூடிய நல்ல உறப்பு ஆனமே அந்த இடத்துல வச்சு இன்னால முதற நாங்கள் அகப்பட்டு கொண்டோம் இங்க தான் ஒருவருடைய தவக்குள் வெளிப்பட வேண்டும் மூசா அலை இஸ்லாம் அவங்கள நம்பி இருக்கல மூசா அலை இவங்களோட வந்து கடலுக்கு முன்னால நின்று இவர் இப்போ ஒரு பெரிய உறுதிமிக்க கூட்டத்தோடு ஒரு விஷயத்தில் இறங்கி போய் அப்படியே கைவிட்டாங்கனுவிங்களே ஒரு ஆளை நம்பி வந்துட்டோம் அவர் வந்து எனக்கு எதுவும் வழி இல்லைன்னு சொன்னா நம்ம இப்படி விட பாய்ப்போம் அந்த இடத்துல மூசா அலாம் சொல்றாரு அகப்பட்டுக் கொண்டு சொல்றாரு சொல்றாரு கல்லா அகப்படவே இல்லை உங்களோட பார்வையில் இது வந்து நம்ம அகப்பட்டிருக்கிறோம் கை சேதத்தில் இருக்கும் அவருடைய பார்வையில் அதே சிச்சுவேஷன் அதே இடம் மூசாசா அதில் என்ன கல்லா அவ்வாறு இல்லை என்னோடு எனது இறைவன் இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் இந்த நம்பிக்கை நமக்கு பெரிய உறுதியான கூட்டத்தோட பின்னால போய் நின்றாலும் அசையக்கூடாது எங்களுக்கு இந்த உலகம் இல்லாத நிலையிலிருந்து கிடைத்திருந்தாலும் அதை இழக்கின்ற பொழுது நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அசைஞ்சிடக்கூடாது அதனால தான் சொன்னேன் உயிரின் ஒரு சொட்டு உடலில் தொங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலும் கூட ஒரு முன்னது வாழ்க்கையில் அசைக்க முடியாமல் இருக்க வேண்டிய ஒரு பகுதி தவக்குள் தான் அதை வந்து உங்களால் மட்டும்தான் சூழ உள்ளவர்களால் பார்க்க முடியாது அந்த தவக்குள் விளக்கம் இல்லை என்றால் அந்த ஈமானிய புரிதல் இல்லை என்றால் பக்கத்தில் உள்ளவன் நீங்க அநியாயமா என்ன செய்றீங்க உங்களை அழிச்சு கொள்ள போறீங்கன்னு தான் நினைப்பான் ஆனா உங்களுக்கு மட்டும்தான் விளங்கு இல்லை நான் சரியான பாதையில தான் என்ன இருக்கிறேன் என்பதை புரியுது அப்ப அந்த இடத்துல அல்லாஹ் குறப்புள்ள ஆலமின் மூசா இஸ்லாத்துக்கு அந்த தடியை வச்சு அடிங்கன்னு சொல்றான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் அல்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய சில காரணிகள் உலக பார்வையில் பார்க்குறவனுக்கு எந்த வகையில் ஒத்து வராது இப்போ தடியால் அடிங்கன்னு சொன்ன நேம்ல இந்த தடியால் அடிக்கிறதான்னு மூச கேட்கல இவ்வளோ பெரிய கடல் இந்த தடியால் இது என்ன செய்ய போகுதுன்னு கேட்கல ஏன்னா தடியால் அடிங்கன்றது ஒரு காரணி ரப்பு இந்த உலகத்தில் எந்த உதவிக்கும் ஒரு காரணத்தை தருவான் அந்த காரணம் எமது பார்வையில் பலகீனமாக இருக்கும் மிச்சம் வீக்காக இருக்கும் அதால் ஒன்றுமே செய்யலாமல் இருக்கும் ஆனால் அதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்களா அதை செய்யுங்கன்னு வா அந்த காரணத்தினூடாக கடலே பிளக்கும் கடலை என்ன செய்யும் பிளக்கும் அல்லாவோட உதவி வரும் இப்போ பாருங்க மரிய மலையஸ்லாம் மரிய மலையஸ்லாம் அல்லாஹூத்தாலோட அற்புதமான அமைப்பில் அந்த வயிற்றுல குழந்தை என்ன செய்யறாங்க சுமக்குறாங்க ஆனால் அல்லாஹூத்தாலா அவங்களுடைய வழியின் நேர பிரசவ வழியின் நேரம் உதவி செய்கிற சந்தர்ப்பத்தில் வெறுமனே ஈத்தம் பழங்களை சொரிந்திருக்கலாம் ஆனால் அல்லாஹு தாலா சொல்றான் ஹுசி இலைக்கு பிஜிதை நஹ்லாம் அந்த மரத்தை பிடிச்சி இழுங்கன்றான்லாம் அந்த மரத்தை பிடித்து நீங்கள் இழுங்க அப்படின்றா ஏன் அல்லாஹு தாலா ஒரு காரணத்தை செய்ய வைக்கிறான் அல்லாஹு தாலா அற்புதமாக என்ன செஞ்சிடலாம் அந்த உதவி அது இல்லாமலே கொண்டு வந்து போடலாம் ஆனால் ஒரு காரணத்தை செய்ய வைக்கிறான் அதே மாதிரி ஹாஜர் அலி இஸ்லாத்தை அல்லாஹூத்தாலா நினைச்சா சம்சம் ஆரம்பத்திலே கொடுத்துடலாம் ஒரு ஓட்டத்தை ஓட வைக்கிறான் ரசூல் அல்லா நினைச்சா நீரை பொங்க வைக்கலாம் கொஞ்சம் தண்ணீர் எடுத்து கையை போட வைக்கிறாங்க ரசூல்லாங்களுக்கு அதுக்கு பின்னால் அந்த நீரூற்று ஊற்று வார மாதிரி வைக்கிறான் இந்த உலகத்தில் சில காரணிகள் ஈமான் உள்ளவர்களால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும் இது ரப்பு எனக்கு செய்ய போற உதவியுடைய வழிமுறை உலக பார்வையில அது எந்த பிரயோசனம் இல்லை உலக பார்வையில கடல் பழக்கத்துக்கு தடிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது நீர் கொட்டோ கொட்டி கொட்டுறதுக்கு கைக்கு என்ன இருக்குது அல்லாவுடைய உதவிக்கு அல்ல சிறிய காரணங்களை நமக்கு என்ன செய்வான் ஏற்படுத்தும் அன்புள்ள சகோதரர்களே அதை மூசால தடியில் ஏற்கனவே பாம்பாகின தடிதான் கையில் இருக்குது அவருடைய நம்பிக்கை தடியில் இருக்கல அடிங்கன்னு சொன்னால் அடிச்சாரு கடல் பிளந்தது அன்புள்ள சகோதரர்களே எனவே இந்த பகுதி காரணிகள் விஷயத்தில் கூட இந்த காரணத்தால் இது நடக்கும் என்று நம்ம புரியோமே அதையும் மீறி நம்ம புரிய முடியாத காரணங்களாலும் அல்லாஹு நமக்கு என்ன செய்வான் கயிர்களை இதன் மூலம் இது நடக்குமா அப்படி நம்ம நினைக்காதகளை கொண்டு வந்து அல்லா சேர்ப்பா சில விஷயங்கள் நீங்க நினைத்து பாருங்கள் நம்ம ஊர்லயே இருக்கிற நிறைய பிரார்த்தனை செஞ்சு நிறைய பிசினஸ்கள் முயற்சி செஞ்சு என்னமெல்லாம் செஞ்சிருப்போம் அல்லாஹ் தடை செஞ்சு தடை செஞ்சு நஷ்டத்தை படுத்தி அது படுத்தி கொண்டு வந்து அல்லாஹு தாலா சேர்த்திருப்பான் நல்ல வேலை அல்லா தடை செஞ்சான் நல்ல வேலை அல்லா நஷ்டத்தை தந்தான் நல்ல வேலை அல்லா இலக்க செஞ்சான் இல்லைன்னா நான் இந்த இடத்த அடைஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய மக்கள் என் இடத்துல இருக்கா இல்லையா அப்போ அல்லாஹூர்புல ஆழமியன் எதையும் நமக்கு சூழ உண்டை கொண்டு வர போகிறான் என்றால் அது அவனுக்கே உள்ள வழிமுறை நமது பிரச்சனை என்ன துவாவும் கேட்டுக்கொள்றது வழியை நம்மளே கற்பனை பண்ணிக்கெல்வது அல்லாட்டை வந்து துவா கறி அல்லா இப்படி வர வேண்டும் பிஸ்னஸ்ல நல்ல பொருளாதாரம் கொட்ட வேண்டும் அடுத்த நாள் பேத்து திறந்து பார்க்கறது ட்ரோயரை என்ன எவ்வளோ வந்திருக்கீங்க கொட்ட வேண்டும் என்று அவன் என்ன விளங்குறான்னு சொன்னால் இதில் வந்து உழனும் எதுல அப்போ அல்லாஹாலாவுக்கு துவாவையும் கேட்டு சிஸ்டத்தையும் இவர்தான் என்ன செய்யறது கட்மனை பண்ணிக்கல்வது அல்லாஹுறம்புலமீனுக்கின்ற ஒரு வழிமுறை இருக்கும் நீ நினைக்கின்ற விதத்தில் தான் அவன் தர வேண்டும் என்பது அவனுக்கு ஒரு விதி அல்ல உனக்கு தாலா தருவான் உனக்கு அல்லாஹ் உறம்புலாலமீன் தருவான் ஆனால் நீ நினைக்கிற விதத்தில் தர வேண்டும் என்பது நம்ம அல்லாஹிடத்தில் விதியாக என்ன செய்யலாது சொல்ல இயலாது ஆனால் நிறைய பேரத்தில் அந்த சிந்தனை தான் என்ன செய்ய இருக்கிறது எனவே அன்புள்ள சகோதரர்களே நம்ம எப்பொழுதும் இரண்டாவது வழிமுறையில் புரிந்து கொள்ள வேண்டும் காரணிகள் இந்த காரணிகள் என்கின்ற பகுதி மிக பிரதானமானது ஒரு ஈமான பார்வையில் ஒரு மின் கட்டாய முயற்சி எடுக்க உழைக்க வேண்டும் அதுக்காக கஷ்டப்பட வேண்டும் தவக்குலோடு எங்கெல்லாம் அந்த காரணிகளை அவனால் செய்ய முடியாமல் போகிறதோ அங்கும் அவனது தவக்குள் செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் மூன்றாவது காரணிகள் நமக்குள்ள புரிதலில் மட்டுமல்ல காரணிகளை இதால் இது நடக்கும் என்று நமக்கு ஒரு விளக்கம் இருக்குமே அது மட்டுமல்ல இதால் இது நடக்காது என்று சொல்வதன் மூலமும் அல்லா எங்களுக்கு என்ன செய்வான் பல விஷயங்களை அல்லாஹ் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களை